நான் எழுதிய உலக இரட்சகர் என்ற தலைப்பில் 16 பாடல்கள். அது மக்களுக்கு மன அழுத்தத்தை போக்கக்கூடிய அருமையான பாடல்கள். கடவுள் எழுத சொன்ன உண்மையான பாடல்கள். இதை கேட்டு மகிழுங்கள். அடுத்து வரவிருக்கும் எனது ஆல்பம் உலக இன மக்களின் பண்பாடு மற்றும் கலாச்சாரம் பற்றிய பாடல்கள், உலக தேச தலைவர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் பிரபலம் பற்றிய பாடல்கள், குழந்தைகளுக்கான வியப்பூட்டும் மற்றும் அறிவூட்டும் பாடல்கள் மற்றும் தேசபக்தி விழிப்புணர்வு பாடல்கள், குட்டி குழந்தைகளுக்கான தேச தலைவர்கள், தேசபக்தி பாடல்கள் விரைவில் வரவிருக்கிறது. நான் எழுதிய உலக இரட்சகர் பாடலை கேட்டு மகிழுங்கள்.
வந்தாரையா பூலோகம் வந்தாரையா, மனுஷகுமாரனா அவதாரம் எடுத்து பூலோகம் வந்தாரையா.